சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து சென்னையில் சிலிண்டருக்கு மாலை அணிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சாலை தாராபூர் டவர் அருகே அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்வா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய செல்வா, ஏற்கனவே விலைவாசி உயர்வால் மக்கள் கடுமையான துன்பத்திற்கு ஆளாகி இருக்கும் நிலையில் இந்த விலையேற்றத்தினால் அவர்களின் வாழ்வாதாரம் மேலும் பாதிக்கப்படும் என தெரிவித்தார்.
ஒன்றிய அரசாங்கம் சமையல் எரிவாயு விலையை ஐம்பது ரூபாய் உயர்த்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெட்ரோல் டீசலுக்கான கலால் வரியும் இன்றைக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இதன் மூலியமாக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை மோடி அரசாங்கம் தொடர்ந்திருக்கிறது. இந்த விலைவாசி உயர்வின் காரணமாக ஏராளமான பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வுகள் அதிகரிக்கக்கூடும். எனவே தான் இந்த விலை உயர்வை முழுமையாக திரும்ப பெற வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாடு முழுக்க போராட்டம் நடத்தி வருகின்றோம்.